இப்போ vijay அப்படி சொல்லிட்டாருங்க, இலவசமா கொடுக்க போறோமா இல்லையான்னு அவர் சொல்லல. நல்லா தெரிஞ்சுங்க, நல்லா புரிஞ்சுங்க, அவர் இலவசமா தர்றவேன்னு சொல்லவே இல்லை. ஆனா அதுக்கு பதில் வந்து வீட்டுக்கு ஒரு பைக்கு கண்டிப்பா இருக்கணும், ஒரு வீடு இருக்க வேண்டியது எல்லாருக்கும் கனவு, அப்புறம் அந்த வீட்டுல ஒரு கார் இருந்தா இன்னும் நல்லது அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அழகாக ஆசையை தூண்டிட்டாரு. இப்ப மக்கள் எல்லார்கிட்டையும், பெண்கள், வீட்டுல இருக்கிற எல்லாரும் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, விஜய்க்கு ஓட்டு போட்டா வீட்டுக்கு பைக் கிடைக்குமாயா, வீட்டுக்கு பைக் கிடைக்குமா, வீடு கிடைக்குமா, கார் கிடைக்குமா அப்படின்னு இப்ப பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னு அவர் நம்புறாரு. ஆனா இவர் தான் சினிமாவில இலவசங்களே கூடாதுன்றார். அப்ப இந்த காரு, வீடு, பைக்கு இலவசமா கொடுப்பாரா எப்படி? அதை சொல்லல. எவ்வளவு கிளவரா, எவ்வளவு தெளிவா இரட்டை வேடத்தை போடுறாரு பாருங்க. விஜயனுடைய இரட்டை வேடம் அம்பலமான தருணம் வந்து அந்த அந்த நிகழ்வு தான், அந்த நேரம், அந்த நொடி தான். நான் சினிமால வேற சொல்லுவேன், நிஜத்துல வேற சொல்லுவேன், நீங்க என்ன பின்னாடி வந்தீங்கன்னா தேரை இழுத்து தெருவுல விட்டுட்டு நான் பாட்டு ஓடி போய் ஒளிஞ்சிருவேன், முப்பது நாள் காணாம போயிடுவேன். ஒருவேளை உங்களுக்கு வம்பு வழக்கு வந்தாலோ, அடிபட்டு செத்தாலோ, மயங்கி விழுந்தாலோ, உயிர் போகுது தண்ணி குடுன்னு கெஞ்சினாலோ நான் கேரவான்ல ஒளிஞ்சு ஓடி போயிருவேன் அப்படின்றது தான் விஜயனுடைய பிரதானமான எண்ணம். நான் சொல்லலைங்க, நிஜமா நடந்தது. vijay மட்டும் இல்ல, vijay சுற்றி இருக்கிற இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களும் ஓடி போய் மறைஞ்சிருவாங்க, ஒரு மாசம் தலைமறைவாயிடுவாங்க. ஆக இவர்களுக்கு அரசியல் புரிதலே கிடையாதுன்றதுதான். அந்த அடிப்படையில இவர் இலவசத்தை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு.